வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கும்பமேளாவை பற்றி நம்ம வந்து ஒரு சிறு குறிப்பு, அதில் நாங்கள் எப்படி பங்கேற்றன்ற விதத்தையும் பார்க்கலாம். திரிவேணி சங்கமம் என்பது கங்கை யமுனை ஆறுகளும் கண்ணுக்கு புலப்படாத சரஸ்வதி ஆறும் கூடும் இடமே கும்பமேளாவாகும். இந்த மூன்று ஆறுகளின் கூடல் தான் அலகாபாத்தில் இப்போ வந்து பேர் வந்து மாற்றி வச்சுருக்காங்க, பிரயாக்ராஜ்னு சொல்கிறாங்க. அங்கே தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அலகாபாத் திரிவேணி சங்கமத்தில் நடைபெறும் இந்த கும்பமேளா தான் மற்ற இடங்களில் நடைபெறுவதை விட இங்கு தான் மிகவும் புகழ்பெற்றதாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு, அதாவது இது வந்து நூற்றி நாற்பத்தி நாலு, இதுதான் வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ள மகா கும்பமேளாவாக திகழ்கிறது. உலகில் அதிக அளவு மக்கள் ஒன்று கூடி கொண்டாடப்படுகின்ற திருவிழாவாகவும் இதற்கு வந்து க கருதப்படுகிறது. நாகசாதுக்கள், அதாவது அகோரிகள், சித்தர்கள், இன்னும் நிறைய பேர் வந்து உடல் முழுவதும் திருநீர் பூசிக்கொண்டு மலர் மாலை மட்டுமே அணிந்தபடி நிர்வாணமாக சாதுக்கள் வந்து ஹரஹர மகாதேவ் என்று சொல்லிக்கொண்டே ஊர்வலமாக நடந்து சென்று கடும் குளிர்னு கூட பார்க்காம அங்கே வந்து புனித நீராடுவார்கள். நாங்களும் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் சாமியார்களை நாங்கள் பார்த்தோம். அங்கங்கே டென்ட்டெல்லாம் அமைச்சு கொடுத்து நிறைய பேரை வந்து அங்கேயே சா சமையல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பெரிய விஷயந்தான். கொஞ்சம் வந்து கொஞ்சம் குப்பையும் இதுவுமாக தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து மேனேஜ் பண்ணிக்கணும். அங்கேருந்து நான் ஒரு ஒரு இடத்துக்கும் நடந்து போகிறதுக்கு, அந்த புனித நீராடல் நடந்து போகிறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் நாங்கள் நடந்து தான் போனோம். அவ்வளோ தூரமாக இருந்தது. அது வந்து மூழ்கிட்டு மூழ்கி தண்ணியில் முக்கி எழுந்துட்டு நல்லா வந்து அதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து சின்னதாக ஒரு போட் ரைடும் போனோம். அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப தூரம்லாம் அனுமதி கொடுக்கல, இது ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போனோம். ரொம்ப நல்லாவே இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு ம மண்ணாலான சிவலிங்கத்தை வந்து ஏற்பாடு பண்ணி ஐயருங்க வந்து எங்களுக்கு வந்து நல்லா ருத்ராபிஷேகத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அதில் நாங்கள் கலந்துக்கிட்டோம். அதுக்கும் வந்து நல்லா அந்த அந்த ஐயருங்க வந்து யஜுர்வேதத்தை வந்து அவ்வளோ ஸ்பஷ்டமாக ரொம்ப அழகாக சூப்பராக அதை சொல்லி எங்களுக்கு வந்து அபிஷேகத்தை வந்து பண்ண வச்சாங்க. எங்கள் கையாலே நாங்கள் பண்ணோம், அவங்களும் பண்ணாங்க. இது கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மணி நேரம் ஆச்சுங்க அந்த பூஜையை முடிக்கிறதுக்கு மட்டுமே. அவ்வளோ ஒரு சிறப்பாக பண்ணாங்க. பட் நம்ம வந்து வியப்பாக பார்க்குறோம். நம்ம வந்து இந்த மாதிரி இந்த கேந்தி பூன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சாமந்தி பூ, துலுக்க சாமந்தி பூ நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வந்து அந்த ஊரில் அதுதான் ஃபேமஸாக நிறைய யூஸ் பண்ணுறாங்க. இப்படி தான் வந்து நாங்கள் அந்த வந்து மகா கும்பமேளாவில் இதெல்லாம் அந்த பூஜையெல்லாம் முடித்து ஆனதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டேயும் வந்து பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு அங்கே இருக்கிற இன்னும் ஒரு அதுக்குள்ளார இன்னும் ஒரு மூணு சாமியார் வந்துட்டாங்க. அவங்கக்கிட்டேயும் ஒரு பிளெஸ்ஸிங்லாம் வாங்கிட்டு, சில பேர் ஃபோட்டோ எடுக்கவே அனுமதிக்கவே இல்லை. அவங்கக்கிட்டலாம் பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு எங்களையும் ஒரு சிறப்பிச்சுட்டு எங்களை வந்து வழி கூட்டி எல்லோரும் அனுப்பி விட்டாங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க நன்றிலாம் சொல்லிவிட்டு திருப்பி நாங்கள் வந்து கிளம்பி அப்படியே காசி பயணத்தை வந்து தொடர்ந்து நாங்கள் பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த அங்கே அந்த ஊர்லேருந்து வெளியில் வர்றதுக்கே ஒரு இடத்துலேருந்து அந்த அவுட்டர் போகிறதுக்கு மட்டுமே வந்து நாங்கள் ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கிட்டு தான் போனோம். ஆட்டோவில் போகிறதுக்கு கூட அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ரொம்ப கூட்ட நெரிசல், தவிர்க்கவே முடியாது இருந்தது. அப்புறம் சொல்கிறாங்க இன்னும் கூட இந்த இதுக்கு வந்து நாற்பது கோடி மக்கள் வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த இந்த பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ளாரவே இன்னும் கூட ஒரு அஞ்சு கோடி இல்லை ஏழு கோடி வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஓரளவு கூட்டத்தில் நாங்கள் மெயின்டைன் பண்ணி வந்துட்டோம். நீங்களும் இந்த ஒரு முறை வந்து கண்டிப்பாக போனீங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.